ஹாய், நம்ம இப்போ ஒரு கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய், கடுகு, உளுந்து, சீரகம், ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறது, பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் ஃப்ரை ஆகிற அந்த டைமில் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு ஆறு சின்ன வெங்காயம், பெருசாக ரெண்டு தக்காளி, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நம்ம இந்த அரைக்கிறதுலேயும் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கத்திரிக்காய் ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு.
இப்போ நம்ம அந்த மிக்சி அரைச்சதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போது நம்ம ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அந்த தக்காளி பூண்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். குழம்பு கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும். ஒரு ten to fifteen minutes medium ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும், இட்லி கூட தோசை கூடயும் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.